ஆ
சங்கு, ஊஞ்சல், மரம், பட்டம், நண்டு, கொக்கு.
புரியுதா? இதை வந்து கரெக்டாக இப்போ ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு எழுத்துக்களை வந்து எழுதணும். வாங்க கரெக்டாக ஃபஸ்ட்டு இரு, ஃபஸ்ட்டு சிலம்புவா. ஆ ஒரு படத்துக்கு எழு. ஊஞ்சலுக்கு என்ன வரும்?
இது என் தம்பி தானே?
ஊஞ்சல் எழுது. ஊஞ்சல் என்ன எழுத்து வரும்?
சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லி கொடுக்கக்கூடாது, அப்போ தான் யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என்னது கரெக்டா?
ஊஞ்சல்.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அடுத்தது வா.
அடுத்தது
ஆ ஈச்ச மரத்துக்கு என்ன வரும்?
ஈச்சமரம். சொல்லி கொடுக்காத.
என்ன வரும் எழுத்து? ஆ வெரி குட், கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
ஒன்.
என்ன வரும்? வெரி குட், பெருசாக எழுதுங்க.
அளவு யார காத்து.
ஆ அடுத்தது
அடுத்தது பட்டம்.
அடுத்தது என்ன வரும்? இது என்னது?
பட்டம்.
ஆ எழுது, பெருசாக எழுதணும். Very good. அடுத்தது ஆ வெரி குட். ஆ அடுத்தது திருப்பி வச்சுக்கோ, திருப்பி வச்சுட்டு எழுது. ஆ பெருசாக எழுது. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அடுத்தது வா, பெருசாக எழுது. ஆ வெரி குட். இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
ப
Very good.